ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் டிமார்ட்டில் என்னென்ன வாங்கினேன்னு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு டிஃபன் பாக்ஸ் பாப்பாங்களுக்காக வாங்கியிருந்தேன். ஒன்றோட ப்ரைஸ் வந்து 119 ரூபா. குவாலிட்டி வைஸ் சூப்பராகவே இருந்தது. அந்த சைடில் வர லாக்கெல்லாம் ரொம்ப டைட்டாக நல்லா இருந்துச்சு. பாப்பாங்களுக்கு இந்த ரெண்டு பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து 3D box. ஒவ்வொன்றோட ப்ரைஸும் 99 ருபீஸு. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் வாங்கணும் அப்படின்றனால ரெண்டு பேருக்கும் ஷேப் மட்டும், அதாவது அந்த ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் மாறி இருக்கும். மற்றபடிக்கு டப்பா எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த கீழே வந்து ட்ராயர் இழுக்கிற மாதிரி வரும். அதாவது வேஸ்ட்டு போட்டுக்கலாம், இல்லாட்டினா அந்த ஸ்கேல் பென்சில் எதுனாலும் வச்சுக்கலாம். ஆனால் இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். பட் அவங்களுக்கு இதான் பிடிச்சிருக்குன்னு வாங்கிட்டாங்க. இந்த அப்சரா பென்சில் வந்து ரெண்டுமே வேறு வேறு மாடல். இது வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மாடல். அது வந்து கீழே கலர் கலராக இருக்கும். அந்த பென்சில் லுக்லேயே இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி. ஒன்று வந்து 49, இன்னொன்று வந்து 56 ருபீஸு. இது வந்து பேனா, ஜெல் பேனா. இது வந்து 15 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். ஒரு சின்ன டப்பாவும் 15 ரூபா. இந்த ரெண்டு டிஃபன் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்குறதுக்காக வாங்கியிருந்தோம். ப்ரைஸ் வந்து 99 ருபீஸு. குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுனால நான் வாங்கியிருந்தேன். இந்த சைடில் லாக் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் வரும். அது வாங்கலை இந்த முறை, ஏன்னா அது உடஞ்சி போயிடுது அப்படின்றனால. அந்த பிளேட்டோட ப்ரைஸ் வந்து 25 ரூபா. இந்த கப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லைட் வெயிட்டாகவும் இருக்கும், நம்மளுக்கு ஹேண்டியாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. அதனால் இந்த ரெண்டு கப்பும் வாங்கினேன். எப்போ பார்த்தாலும் இந்த கப்பு மட்டும் வாங்குறது மட்டும் நிற்கவே நிற்காது. இந்த ஸ்டெய்னர் வந்து அம்மாக்காக வாங்கியிருந்தேன். ஃபைனலாக நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த கிளாஸ் ஐட்டம் வந்து எனக்கு ரெண்டே ரெண்டு கிளாஸ் ஐட்டம் வந்து கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு பிரயோஜனமாக வாங்கியிருந்தேன். எல்லாமே பிரயோஜனமான பொருள் தான். பட் எனக்குன்னு ஃபேவரட்டான பொருள்னால் இந்த ரெண்டு பொருள் தான். இதெல்லாம் வந்து ஆன்லைனில் ரொம்ப ப்ரைஸ் வந்து கூட, பட் எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதிலே வந்து நம்ம ரெக்டாங்கிள்லாம் இருக்குது. பட் எனக்கு இருந்தாலும் ரவுண்ட் ஷேப்பில் வேணும் அப்படின்ட்டு ரவுண்ட் ஷேப்பில் இருந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சேன், இந்த ஸ்டெய்னர் வந்து வாங்கிட்டேன். இது 2 இன் 1 கூட யூஸ் பண்ணிக்கலாம், பாயில் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 149. பொரிச்சு வைக்கிற பொருளையும் வடிகட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஹேங்கர் பேஸ்கெட்டு, இது வந்து 49 ருபீஸ் தான். இதை வந்து இப்போ லாஸ்ட்டாக வந்து காட்டுறேன். ப்ரெஷ் ஹோல்டராக தான் இப்போ வந்து யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா இந்த டாய்லெட் ஃப்ரெஷ்னர் வந்து வாங்கியிருந்தேன். இதை வந்து நீங்கள் சிங்க்கில் வந்து போடலாம். நார்மலாக வாஷ் பேஷன் இருக்கு இல்லையா, அதில் சிங்க்கில் வந்து ஒவ்வொரு பீஸ் கட் பண்ணி போடலாம். பாத்ரூம்லேயும் அதே மாதிரி நம்ம எங்கேயாவது ஒரு மூலையில் வந்து வச்சுக்கலாம். ரொம்பவே ஸ்மெல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 49 ருபீஸ் தான் ஃப்ரூட் பேஸ்கெட்டு. அதுக்கப்புறமா இந்த ஸ்ப்ரே வந்து 49 ருபீஸ் தான். ஆனால் அதில் ஃப்ரண்ட்டில் மூடி இருக்குல்ல, அது மூடி இல்லாத பார்த்து வாங்கிட்டு வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா 99 ருபீஸ் தான். 4 ஜார் வந்து இருக்கும். இது வந்து ஸ்பைஸ் செட்டு. இதில் கடுகு, சீரகம், சோம்பு வச்சுக்கலாம். இல்லைன்னா பொடி ஐட்டம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வைக்கிறதா இருந்தால் வச்சுக்கலாம். பாப்பாங்க ஃபைனலாக அவங்களுக்கு வாட்டர் can எடுத்தது இந்த வாட்டர் can தான் எடுத்தாங்க. எனக்கு அவ்வளோவா இந்த வாட்டர் கேனில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இந்த வாட்டர் can வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா வந்து நம்ம சாப்பிடும்போது தண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா எல்லாருமே தண்ணி வந்து குடிச்சிக்கலாம். இது வந்து 79 ருபீஸு. பின்னாடி இருக்கிற ஃப்ரிட்ஜ் வாட்டர் கேனும் 79 ருபீஸ் தான். இதோட கலர் வந்து நல்லா ஒயிட் கலர் கிளாஸ் மாதிரி இருக்கும். அதனால் இதை வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா இந்த ரெண்டு பிளேட் வந்து வாங்கியிருந்தேன். பிளேட் ரேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா 49 ருபீஸ் தான். ஸோ அதனால் வாங்கியிருந்தேன்.
அதுக்கப்புறமா இந்த ஜிப்லாக் கவர்ஸ் தான் வாங்கியிருந்தேன். இதை ஃபைல் எதனாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாப்பாங்களுக்கு இனிமேல் ஃப்யூச்சரில் தேவைப்படும் அப்படின்றனால இது வந்து போகும்போதே 3 செட்டு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் குட்டி பாப்பாவுக்கு இந்த மாதிரி சேர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் தூக்கிட்டு தெரிஞ்சா 129க்கு அது வாங்கியிருந்தோம். சேர் பார்த்தோம், ஆனால் அது 499க்கு தான் இருந்துச்சு. ஸோ அதனால் இதை வாங்கிக்கிட்டோம். அதை போட்டு போட்டு உட்காந்து விளாண்டுட்டு இருந்தா. இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த பாக்ஸு. கீழே வந்து இழுக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இதை வந்து இழுக்க தெரியாமல் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க தான் இப்படி கீழே இழுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஃபைனலாக வந்து ப்ரஷ் ஹோல்டர் வந்து நல்லாவே யூஸ் ஆகுது. இந்த மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு எந்த பொருள் பிடிச்சிருக்குன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.